நீங்கள் எல்லோரும் PPL match பார்த்துருப்பீங்க. இது IPL match. Bend டீமுக்கு கூர் டீமும் நேருக்கு நேர் மோதுறாங்க.
பந்து வீச்சாளர் பந்து வீச தயாராக இருக்கிறார்.
First Koor team batting. Koor bat பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் பால் போட்டார், ஒயிட் நினைக்கிறேன்.
ஓ, முதல் பந்து ஒயிட்.
ஃபர்ஸ்ட் பால் ஒய்டு. இவர் ஒய்டு இல்லைன்னு சொல்கிறாரு. பூச்சி வந்து வெளியில தான் போயிடுச்சு, ஒய்டுன்னு சொல்கிறாங்க. கிட்ட போயிட்டு கூட பார்க்கலாம். ஆனாலும் பெண்டு ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. செகண்ட் பால் போடுறாரு, தூக்கி அடிச்சார், சிக்ஸ். வாவ், ஒரு அற்புதமான சிக்ஸரை வந்து கூர் அடிச்சிருக்காரு. ஸோ மறுபடியும் ரிவ்யூவில் பார்க்கலாம். தூக்கி அடித்தார், சூப்பர், ஒரு அற்புதமான சிக்ஸர் அடித்தார். அடுத்த பால் தூக்கி அடிச்சிருக்காரு. அடுத்த பால் தூக்கி வெளியில் அடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த கட்டையில் விழுந்துச்சு, அவுட்டுன்னு சொல்லி பெண்டு கேட்குறாரு. அவங்க அதெல்லாம் இல்லை, கட்டையெல்லாம் அடிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் ஓடி போயிட்டு இடத்த வேற காட்டுறாரு.
அருவாளா?
என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம்.
அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன்.
நீங்கள் IPL மேட்சை பார்த்தீங்கன்னா வீரர்கள் எப்படி அடிக்கிறாங்கன்றது தான் நம்மளுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும்.
இது அப்படி
ஆனால் இந்த PPL மேட்ச்சில் இவங்க எப்படி சண்டை போடுறாங்க, எப்படி திட்டிக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப பயங்கர சுவாரஸ்யமாக இருக்கும்.
பில்டிங் ஸ்ட்ராங், பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
இதுக்காண்டி எல்லாம் சூனா பானா காத்திருக்க வேண்டியதாகி போச்சு.
அதுக்காகவே இந்த வீடியோ முழுசாக நீங்கள் பாருங்கள்.
இருக்கட்டும், சிஎம்முக்கு ஒரு போனை போட்டு இந்த போக்குவரத்து அமைச்சரை பூரா ஒரு ஆட்டம் ஆட்டினா தான் இந்த சூனா பானா யாருன்னு நாட்டுக்கு தெரியும்டா. செமிச்சிடுறேன் இருங்க, லேட் ஆக்கிக்கிட்டே போறீங்கல்ல.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு. ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்?
அப்ப நாங்க என்ன யாரு? பாளையங்கோட்டை ஜெயில தான் படிச்சத. வேலூர் ஜெயில வெள்ளை அடிச்சு வாடகைக்கு விட்டு கொடுத்துறான். பல ஆண்டுகளா மதுரை ஜெயில மைதானம் வச்சு மல்யுத்தம் நடத்தின பரம்பரை. அது போக தமிழ்நாட்டுல இருக்க சப்ஜெக்ட்ல பூரா என் சப்ஜெக்ட் தான் பாடமா எடுத்து நடத்துறாங்க.
ஒரு வழியாக சண்டை முடிஞ்சு சமாதானத்துக்கு வந்து மறுபடியும் பந்து வீச போகிறாரு பெண்டு.
போவையா கக்கிசு போராட்டம் வந்து கலவரம் பண்ணிக்கிட்டு.
அப்பயும் கூட அவருடைய கோபம் தணியலை.
ஹலோ
ஹலோ, நான்
அதுக்கு எதுக்கு ஒத்துக்கலீங்க? கூட விழுந்துட்டுக்க
Hey, you I fool of the idiot of the fool of the ass ass ass.
அடுத்த பால் வீசுறாரு, தூக்கி அடிச்சிருக்காரு. பால் மாட்டல. ஏதோ அசிங்கமான வார்த்தையில் திட்டாரு. அடுத்த பால் ஃபுல் டாஸ் தூக்கி அடிச்சிருக்காரு. ஓ, அவுட், வெளியில் போயிடுச்சு.
அடுத்த
ஸோ மறுபடியும் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபுல் டாஸ் பால் ஸ்ட்ரெயிட்டாக அடிச்சிருந்தா சிக்ஸு, அது கொஞ்சம் வளைச்சி அடிச்சதுனால லெஃப்டில் வெளியில் போயிடுச்சு. நாளை கட்டைக்குள்ளே அடித்தா மட்டும்தான் ரன்னு. தூக்கி வெளியே அடிச்சதுனால அவுட் ஆகிட்டாரு. இப்போ பஞ்சு மிட்டாய் தலையன் பேட்டை வாங்கியிருக்காரு.
பேட்ஸ்மேனு இருக்கா?
இப்போ பஞ்சு மிட்டாய் தலையன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்க்கலாம்.
அந்த புள்ள பாவம், அதை அவுட்டுன்னு சொல்லிட்டு வெளியே அனுப்புறாங்க.
பின்ன நான் சரி நீங்க அதை கட்டுன்னு சொல்லிட்டு நான் அவுட்டு கொடுத்துட்டேன் நானு.
அடுத்த பால் வீசுறாரு கேப்டன் பெண்டு. பஞ்சு மிட்டாய் தலையும் தூக்கி அடித்தான். ஃபோரா? ஓ, காலால் தடுத்தாரு, ஃபீல்டிங் மிஸ். ஓ, அதுக்கு அடுத்த பால் வீசுறாரு பஞ்சு மிட்டாய் தலையும் தூக்கி அடித்தா சிக்ஸ். வாவ், ஒரு அற்புதமான சிக்ஸரை பஞ்சு மிட்டாய் தலையும் அடிச்சிருக்கான். ஃபுல் டாஸ் பால் நினைக்கிறேன். எஸ், ஃபுல் டாஸ் பால் தூக்கி அடித்தான். ஸோ மரத்தை கிட்ட வந்து விழுந்திருக்கு, மரத்தை தாண்டிலாம் விழலை. சூப்பர். இதுவே சிக்ஸு இல்லைன்னு சொல்கிறாங்க போல் பெஞ்சு டீமு. சிக்ஸு ஒத்துக்கினாங்க. ஸோ அடுத்ததாக காண்ட கேண்ட்ரிக்ஸ் அப்படி காண்டன்ற கேண்ட்ரிக்ஸ் போடுறாரு. அடுத்த பால் மொதல் பாலே பூச்சி தொழவுறான் போட்டெக்ஸ். அடுத்த பாலும் சிங்கிள் நினைக்கிறேன். சூப்பர், ரன் அவுட்டுக்கு ட்ரை பண்ணாங்க, பட் கரெக்டாக அடிக்கலை. இப்போ பஞ்சு மிட்டாய் தலையும் எதிர்கொள்கிறான். பஞ்சு மிட்டாய் தலையும் தூக்கி வாவ், ஸோ மாட்டல. அடுத்த பால் வைடு. மறுபடியும் ஒரு தூக்கி கொஞ்சம் வெளியில் அடிச்சிட்டாரு. ஸ்ட்ரைட்டாக ஒரு கம்பம் இருக்குது, அதுக்கு நேராக அந்த கம்பத்துக்கு நேராக இருந்தால் ரன்னு இவங்க. இப்போ ஒரு ரன்னு ஓடிட்டாங்க. அடுத்தது போட்டெக்ஸ் பேட்டிங் பண்ணுறாரு. அவர் வந்து மடக்கி மடக்கி பெருக்கி தான் அடிக்கிறாரு. ஒரு பால் மாட்டிச்சு, சிங்கிள் ஓடிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த பால் வீசுகிறார், தூக்கி அடிக்க முயற்சி பண்ணார், பால் மாட்டலை. இப்போ ஓவர் முடிஞ்சிச்சு. அடுத்ததாக சேரக்ஸ் வருகிறார். சேரக்ஸ் அப்படின்றவர் வந்து இப்போ பால் போட வந்துட்டுருக்கிறாரு. போட்டெக்ஸ் வந்து பேட் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு பால் சரியாக தூக்கி அடிக்க ட்ரை பண்ணல அவர். அடுத்த பால் வீசுகிறார். அடுத்த பால் எல்பிடபிள்யூ. எல்பிடபிள்யூக்கெல்லாம் அவுட்டு கிடையாது. அடுத்த பால் தூக்கி அடிக்க ட்ரை பண்ணார், பட் மாட்டல. விக்கெட் கேட்குறாரு பெண்டெக்ஸு, அவுட்டுன்னு நினைக்கிறேன், வெளியில் போயிடுச்சு. அடுத்ததாக நாரன்ஸ் வந்திருக்காரு. நாரன்ஸ் மொதல் பால் தூக்கி அடிக்க மாட்டல. அடுத்த பாலும் மாட்டல. இப்போது வா, பஞ்சு மிட்டாய் இதில் தூக்கி அடிக்கலான்னு பார்த்தா நேரம் கீழே வந்திருப்பான் அவன். இப்போ அடுத்த பாலை பிடிக்கிறான். ஃபுல் டாஸ் பால் தூக்கி வெளியில் அடிச்சிட்டான், அவுட். அந்த கட்டைக்கு வெளியில் போன அவுட்டு. ஃபுல் டாஸ் பால் ஸ்ட்ரைட்டாக வச்சுருந்தா சிக்ஸ் போயிருக்கும். அடுத்தது கீரை சோறு பேட் பண்ணுறாரு. மழை வேற ஜோராக பேஞ்சிட்ருக்கு. அடுத்த பால் ஃபுல் டாஸ் 4. அற்புதமான 4 அடிச்சிருக்காரு. மழை வேற ஜோராக பேஞ்சிட்டு இருக்கு. இந்த மழையிலையும் இவங்க இதமாக சந்தோஷமாக ஆடிட்டுருக்காங்க. அடுத்த பாலும் தூக்கி அடிச்சிருக்காரு. 4ன்னு நினைக்கிறேன். 4. அந்த ஜல்லி கும்பலாக கொட்டி வச்சிருக்கிறதுனால அந்த இடத்துல ஒரு ஃபீல்டிங் நிற்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த இடத்துல அடித்தாலே 4 தான். அடுத்த பால் வீசுகிறார். அடுத்த பாலும் தூக்கி அடிச்சிருக்காரு. அடுத்த பால் தடுத்தாரு. பட் மாட்டில் சிங்கிள் ரன்னு தான் நினைக்கிறேன். ஒரு ரன்னு ஓடி இருக்காங்க. கேப்டனுக்கு வந்து கோபம் வருது. கேப்டனே பால் போடுறாரு. அடுத்த மொதல் பால் விட்டுட்டாரு. அடுத்த பால் போடுறாரு. அடுத்த பால் தூக்கி அடிச்சிருக்காரு. 6. வாவ். அடுத்த பால் ஃபுல் டாஸ் நினைக்கிறேன். ஆனால் பெரிய ஷாட்லாம் ஒன்றும் இல்லை, லைட்டாக தான் அடிச்சார். பின்னாடி நின்றுந்தா இது கேட்சு, காலை விரிச்சு கேட்சு பிடிக்க ட்ரை பண்ணான். பட் மாட்டல. ஆனாலும் பின்னாடி நின்றுந்தா ஈஸியாக வந்து இந்த கேட்சை பிடிச்சிருக்கலாம். கேப்டனுக்கு பயங்கர கோவம். அடுத்த பால் போடுறான், வைடு. கேப்டன் வந்து ஒரு எரிமலை மாதிரி. அவர் கோவப்பட்டார்னா அந்த இடம் எல்லாமே வந்து சாம்பலாக மாறிடும். மழை வேறு ஜோராக பெஞ்சிட்ருக்கு. மறுபடியும் தூக்கி அடித்தான், வெளியில் தூக்கி அடிச்சிட்டான். அங்கே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கம்பம் இருக்குது. அந்த கம்பத்துக்குள்ளே போனால் மட்டும்தான் ரன்னு. இப்போ ரொம்ப வெளியில் போனதுனால இது ரன்னு கிடையாது. அடுத்த பால் தூக்கி அடித்தான், அவுட். ஓ, கேட்ச் மிஸ்ஸிங். ஓ, மழை பெய்யறதுனால கை ஈரத்தில் கை எதுவும் கரெக்டாக பார்த்து பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்கலாம். இந்த மாதிரிலாம் கேட்ச் மிஸ் பண்ணாங்கன்னா பயங்கரமாக கோவம் வரும். அது பாருங்க, அவர் திட்டார் பாருங்க, ஒரு எரிமலை. அவர் இன்னும் பயங்கரமாக கோவப்படலை, இப்போதைக்கு சாதுவாக தான் இருக்கிறாரு. மழை கூட. அடுத்த பால் தூக்கி அடிச்சாரு, மாட்டல. பென்டெக்ஸ் 4 முடிஞ்சிச்சு. மொத்தமாக ஃபர்ஸ்ட் ஹாஃபே முடிஞ்சிச்சு. கேப்டன் வந்து பேட்டு வாங்கிட்டாரு. இப்போ அவர் சூரவேஷம் கட்ட போகிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் பென்டெக்ஸ் என்ன பண்ணுறாருன்னு. டார்கெட்டாக 38 ரன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து எதிரணி கேப்டன் கூர் பால் போட போகிறாரு. கூர் பாலில் அந்த டீம் கேப்டன் பெண்டு என்ன செய்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். ஃபீல்டிங்லாம் கரெக்டாக நிற்க வச்சிட்டாரு. முதல் பால் வீச போகிறாரு. அவருடைய பொசிஷன் பாருங்கள் எவ்வளோ சிரிப்பாக இருக்குன்னு. ஃபஸ்ட்டு பால் தூக்கி அடிக்க ட்ரை பண்ணார், பட் நல்லா மாட்டல. செகண்ட் பால் தூக்கி அடிக்க ட்ரை பண்ணார். ஓ, சிங்கிள் ஓடிட்டாங்க. செவுத்துல அடிச்சு உள்ளே வந்துடுச்சு. அடுத்த பால் வீசுகிறார். மழை வேற சூப்பராக பெஞ்சிட்ருக்கு. மறுபடியும் ஒரு சிங்கிள்.
அடுத்த பால் போகிற தூக்கி அடிச்சாரு. சிக்ஸ் அவுட்டா. ஓ, கம்பத்தில் அடித்து வெளியில் வந்துடுச்சு. அதனால் இது ரன்னு கிடையாது. இப்போ பூடெக்ஸ் வந்து பால் போடுறாரு. ஒய்டு போட்டிருக்காரு ஃபர்ஸ்ட்டு பால். அதுக்கு அடுத்த பால் போடுறாரு, தூக்கி அடிச்சாரு. சிக்ஸ். வாவ், கேப்டன் பெண்டு ஒரு அற்புதமான சிக்ஸர் அடிச்சிருக்காரு. மரத்தை தாண்டி அந்த டிராக்டரில் வந்து விழுந்திருக்கு. பேட்லாம் வந்து உற்சாகமாக தட்டிட்டு போகிறாரு. அடுத்த பாலை போட்டெக்ஸ் போடுறாரு. தூக்கி அடிக்க ட்ரை பண்ணார், பட் பால் சரியாக மாட்டல. அடுத்த பால் மிஸ்ஸிங். அதுக்கு அடுத்த பால் வீசுகிறார், தூக்கி அடிக்க ட்ரை பண்ணார், இதுவும் மிஸ்ஸிங். அடுத்த பால் ஓ வைடுன்னு நினைக்கிறேன். இல்லை, இந்த பால் மிஸ் பண்ணிட்டாரு. இப்போ மறுபடியும் கூரெக்ஸ் வந்திருக்காரு, அவங்க டீம் கேப்டன். இப்போ பென்டெக்ஸுக்கு வந்து கோபமாக இருக்குது. ஓ, பஞ்சு மிட்டாய் தலையன் வந்து பால் போட வந்திருக்காரு. பஞ்சு மிட்டாய் ஃபர்ஸ்ட் பால் வீசுறாரு. ஃபர்ஸ்ட் பால் அவுட், வெளியில் போட்டுட்டாரு. வைடுன்னு நினைக்கிறேன். மழை வேற ஜோராக பெஞ்சிட்ருக்கு. மறுபடியும் தூக்கி அடிக்கலான்னு ட்ரை பண்ணான், பட் சரியாக மாட்டல. பென்டெக்ஸுக்கு வேறு கோவம் வருது. ஒரு பால் விட்டாலே அவர் வந்து பயங்கர கோவம் வந்துடும். இப்பயும் ரன் இல்லை, அவர் வேற யாருன்னா இறங்கு அப்படின்னு சொல்கிறாரு.
பாகுபலி சிக்ஸ் அடிக்க போறான்ப்பா.
அடுத்த பால் வீசுறாரு பஞ்சு மிட்டாய் தலையன். சிங்கிள் ரன்னு கூட இல்லைன்னு நினைக்கிறேன். அடுத்த பேட்ஸ்மேன் கூப்பிட்றாரு, அவன் வேலைக்கு ஆக மாட்டான்னு சொல்லிட்டு இருக்காரு. பென்டெக்ஸ் பயங்கர கோவம் வருது. இப்போ ஒரு சண்டை நடக்குது, வேடிக்கை பார்க்கலாம், ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
என்னடா பிளான்ல இருக்கு நீ?
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்கு?
அப்ப நாங்க என்ன யாரு? பாளையங்கோட்டை ஜெயில தான் படிச்சத, வேலூர் ஜெயில.
அடுத்த பால் பஞ்சு போட்டத்தில் வீசுறான், தூக்கி அடித்தான், அவுட். ஒரு அற்புதமான கேட்சை பூடெக்ஸ் பிடிச்சிருக்காரு. தூக்கி ஆஃப் சைடில் இன்னும் கொஞ்சம் அடிச்சிருந்தா சிக்ஸ் போயிருக்கும். பட் அற்புதமான கேட்ச் வந்து பூடெக்ஸ் இந்த மழை டைம்ல பிடிச்சிருக்காரு. அதே இடத்துல தான் இன்னொருத்தவன் கேட்சை விட்டான். இப்போ மழை சோறாக பெஞ்சிட்டு இருக்குது. இப்போது சரக்ஸ் வந்து சரவெடி மாதிரி ஒரு சிக்ஸர் அடிச்சிட்டாரு. ஃபுல் டாஸ், அவர் கரெக்டாக வந்து அடியில் பேட்டுக்கு அடியில் மாட்டிடுது. சூப்பராக மரத்து மேலே போயிட்டு விழுந்துருக்கு. சிக்ஸர் வச்சதும் எதிரணி டீம் கூரெக்ஸுக்கு வந்து கோவம், பென்டெக்ஸுக்கு வந்து சிரிப்பு. மறுபடியும் பூடெக்ஸ் போடுறாரு. மறுபடியும் ஒரு பால் தூக்கி அடிச்சிருக்காரு. என்ன ஆச்சுன்னு தெரில. மறுபடியும் சிக்ஸர்னு நினைக்கிறேன். அடுத்த பால் போகிற அடுத்த பாலும் தூக்கி அடிச்சார், அவுட். பென்டெக்ஸ் பேட்டிங் வெளியில் போயிருக்குன்னு நினைக்கிறேன். அவுட்டு கேட்குறாங்க, இவர் அவுட்டு இல்லைன்னு சொல்கிறாரு. இப்போ ஒரு போர்க்காலமே இங்கே வெடிக்க போகுது. ஆனால் பால் வெளியில தான் போயிருக்கு. என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம், அவுட் அவுட் இல்லையான்னு. இங்கே வந்து அவங்களே சண்டை போட்டு ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. அவங்க டீம் வீரரே வந்து அவுட்டு கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏங்க அவுட்டு கொடுத்தீங்கன்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இப்போ கேப்டன் பெண்டெக்ஸுக்கு வந்து பயங்கர கோபம். அவுட்டு கொடுத்ததுக்காக சரக்ஸை திட்டுறாரு, கூரக்ஸை சிரிக்கிறாரு. தூக்கி போட்டுட்டாரு பெண்டெக்ஸு. ஒரு அற்புதமான காமெடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
வேணும் நாங்க வந்து மோதனா தெரியாம மோதிட்டாங்க.
பெண்டெக்ஸ் தூக்கி வெளியில் வச்சாரு. எப்படியும் வந்து பால் எங்கே போயிருக்குன்னு தெரியல. அதனால் மேட்ச் மறுபடியும் கண்டினியூ ஆகுமான்னு தெரியல. அவர் வேறு கோபமாக இருக்கார். அவர் அவுட்டு இல்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் அவங்க டீம் வீரர் சரக்ஸ் அவுட்டுன்னு சொல்லிட்டாரு.
அம்பீரடா கூதிய அம்பீர் எங்க அம்பீரடா அவுட்டு இல்ல அப்படின்னு அவுட்டு இல்ல.
<laughs>
ஏய்
அந்த டைம்ல பத்தியா இரு, வா வா. அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது.
இரு, தேர்ட் அம்பையர் ரிவ்யூ. ஓ காட்டுனா ரிவ்யூ.
இல்ல நீ வீடியோ காமிங்க.
ஏய் ரிவ்யூ.
சரி போடு,
டன் கரெக்ட் கரெக்ட் டும் டும் டன் கரெக்ட் கரெக்ட் டும் டும் டன் கரெக்ட் கரெக்ட் டும் டும் டன் கரெக்ட் டன் கரெக்ட் டங்கி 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 டும் கரெக்ட் கரெக்ட் டும் டும் டன் கரெக்ட் கரெக்ட் டும் டும் டன் கரெக்ட் கரெக்ட் டும் டும் டன் கரெக்ட் டன் கரெக்ட் டங்கி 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 டும்.
ஐயோ ஐயோ மாப்பு மாப்பு என்னது என்னது மாப்பு ஐயோ என்ன லுக்கு.
வெளியே போயிடா.
கிளம்புகையா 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 கிளம்புகையா. தம்பி தம்பி கிளம்புங்க. New method. எவ்வளவு கூட்டம், என்னமோ ஜாலி மாதிரி சவுண்ட் எகிரிரும்.